அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல meenarasi அன்பர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். meenarasiயை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது meenarasi. meenarasiக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன information, T R B zoology materials best notes எங்ககிட்ட இருக்கு. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்கு. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் உங்க வாழ்க்கையில meenarasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போது, மனசுல புதிய தன்னம்பிக்கையை கொடுக்க போது. வரக்கூடிய அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து பிப்ரவரி மாதம், அதாவது நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில இருக்க போறார். இந்த வக்ரகம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில பெரிய திருப்பு முனைய வக்ரகதி காலகட்டம் ஏற்படுத்தும். இப்போ உங்களுக்கு கோச்சார அடிப்படையில மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இது சுக்கிர பகவானுடைய வீடு. இந்த சுக்கிரனுடைய வீட்டில் அமர்ந்து குரு வக்ரகதி அடையும் போது அவர் எண்ணிலடங்காத சில நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார். இந்த எண்ணிலடங்கா நன்மைகளை ஏற்படுத்துவாருங்கிறத தாண்டி உங்களுக்கு புதிய திருப்பு முனை, புதிய பாதையை உண்டாக்குவார். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதுல மிகப்பெரிய வெற்றிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும், தைரியமா சொல்லலாம். உங்க நீண்ட நாள் வருமானத்தை அதிகரிக்கவும், கடன் பிரச்சனையை முழுவதுமா தீர்த்துக்கிறதுக்கும், திருமண அமைப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கும், குழந்தை பாக்கியம்ங்கிற ஒரு விஷயத்த பரிபூரணமா கிடைக்கிறதுக்கும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இருப்பார். முக்கியமா கோர்ட்டு கேஸு, ஒரு மிகப்பெரிய சண்டை, வில்லங்கம், பல பிரச்சனைகள், வழக்குகள் அனைத்திலிருந்தும் நிரந்தர விடுதலைங்கிறத கண்டிப்பா இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். மனசளவுல பெற்ற சந்தோஷங்களை விட உடல் அளவில் பட்ட காயங்கள் அதிகமா இருக்கும். அதிலிருந்து விடுதலைய குரு வக்ரகதி காலகட்டத்தில் meenarasi அன்பர்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்துவார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை உகந்த தினம். இந்த meenarasi அன்பர்களுக்கு ரொம்ப உகந்த தினம் வியாழக்கிழமை தினம் தான். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான உங்களுக்கு இந்த குரு வக்ரகதி காலகட்டத்தில் என்னென்ன நன்மைகள் கொடுக்க போறாருங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை திருப்பு முனைய இந்த வீடியோ நிச்சயம் கொடுக்கும். நிறைய பயனுள்ள தகவல்கள் வீடியோல கொடுத்திருக்கோம். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு meenarasi நண்பர்கள் இருந்தா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ மூலமா அவங்க பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். எந்தெந்த விஷயங்களை நீங்க அலர்ட்டா இருக்கணும், இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலகட்டம் பரிபூரணமா சிறப்பு பலன்கள் கொடுக்க இதை எப்படி பயன்படுத்திக்கணுங்கிறத பார்க்கலாம். எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முக்கியங்கிறத பார்க்கலாம். வக்ரம் அப்படிங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவான் பயிற்சியாரார். அந்த பயிற்சியின் இடையில் வக்ரகதி அடைகிறார். வக்ரம் அப்படின்னா இருக்கும் இடத்தில் என்ன செய்யறாரோ அதுக்கு ஆப்போசிட்ல பலன்கள் கொடுப்பார். இவ்வளவு நாளா குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல உபஜயஸ்தானத்துல இருந்து நல்லது பண்ணலன்னா இப்போ நிறைய நன்மைகளை செய்வார்.
குரு புத்தி சுயஜாதகர்ல நடக்கிறவங்க கண்டிப்பா பரிகாரம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சுயஜாதகத்துல குரு வக்கரகதியில இருந்தா அவங்களுக்கு இப்போ ஜாக்பாட்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க உடன் பிறந்தவர்கள் கூட ஏதோ ஒரு சண்டை நடக்குது, மனம் விட்டு அவங்க கிட்ட பேச முடியல, தேவையில்லாத சில மன சஞ்சலங்கள் உருவாகுது. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், ஒரு லோன் வாங்குற விஷயமா இருக்கட்டும், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், எந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு குரு வலிமையா இருந்தா மட்டும்தான், சுயஜாதகத்துல குரு பகவானுடைய அமைப்பு சிறப்பா இருந்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையே மாற்றும். ஒரு தசாபுத்தி உங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, கோச்சார அடிப்படையில குரு மட்டும் நல்லா இருந்துட்டாரு அப்படின்னா அந்த தசாபுத்தியை கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காப்பாத்தி கொண்டு போகும். அந்த அளவுக்கு குருவுக்கு பவர் உண்டு. அப்பேற்பட்ட குரு பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார். ஸோ எந்த விஷயத்தையும் ஸ்பீடப் பண்ணுவார். இப்போ ஒரு லோன் வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, இல்ல காதலிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, இந்த வேலைக்கு நம்ம போகலாமான்னு முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு அரசாங்க தேர்வு எழுதலாமா, நீட்டுக்கு உட்கார்ந்து படிக்கலாமா, இல்ல கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாமா, டிஎன்பிஎஸ்சி எழுதலாமா, நம்மளால இந்த விஷயத்துல முயற்சி செஞ்சா முடியுமா, நடக்குமா, நம்ம பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண முடியுமா, நமக்கு திருமணம்ங்கிற ஒரு விஷயம் நடக்குமா, வெளிநாடு போக முடியுமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஜெயிக்க முடியுமா, அடுத்த பிரான்ச் நம்ம ஓப்பன் பண்ண முடியுமா, நம்மளை சுத்தி உள்ளவங்க கிட்ட நம்ம எந்த தப்பும் பண்ணலைன்னு புரிய வைக்க முடியுமா, இப்படிங்கிற மாதிரி எந்த கேள்விகள் வேணா உங்க மனசுல இருக்கலாம். ஆனா அனைத்து கேள்விகளுக்கும் முயற்சிங்கிறது முக்கியம். அந்த முயற்சி இருந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியுங்கிறது உண்மை. அந்த முயற்சியை ஒரு ஆள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தா இப்படி இருக்கும், இதை நீ செய் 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 உனக்கு வெற்றி கிடைக்கும், கண்டிப்பா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு உங்க பின்னாடியே ஒருத்தவங்க சொல்லிட்டே இருந்தா எப்படி இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை தைரியம் பிறக்கும் இல்லையா? அந்த முயற்சியை செய்பவர் உங்களுக்கு குரு பகவான். வக்ரகதி காலகட்டத்தில் இதை செய்வார். உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை செய்ய வச்சு அதுக்கு பலனையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணியிருக்கீங்க, இல்லை பிஸ்னஸில் ஏதோ பிளான் பண்ணுறீங்க, ஒரு கடனை அடைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு ஒரு சுணக்கம் ஏற்படுது, ஒரு தடை ஏற்படுது, தாமதம் ஏற்படுது அப்படின்னா அதிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வந்து, இல்லை நீங்கள் இப்போ போராடி தான் ஜெயிச்சாகணும், இந்த பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டு நின்று ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சாகணும்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது இல்லையா, அதை இந்த குரு வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு செய்யும். கண்டிப்பா ஒவ்வொரு meenarasi அன்பர்களும் முடிஞ்ச அளவுக்கு போராடி குரு வக்ரகதி காலகட்டத்துல ஜெயிச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த வக்ரகதி காலகட்டத்துல மூன்று விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள்ல செயல்படணும். எது நமக்கு சரி எது தவறு அப்படிங்கிற விஷயத்த ஒரு முறைக்கு இருமுறை நீங்க யோசிக்கணும். ஏன்னா வக்ரகதி காலகட்டத்துல meenarasi அன்பர்கள் ரொம்ப அவசரத்துல தன்னை மீறி ஒரு சில தவறுகள் செஞ்சிருவாங்க. அவங்க யோசிக்கவே கூடாது, நீங்க ஸ்பீடா செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த ஸ்பீடுல தெரியாதனமா கூட நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் பிரச்சனையிலையும் மாட்டிக்க கூடாது இல்லையா? திடீர்னு தெரியாத ஒரு மனிதர்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாறுறது, ஒருத்தவங்களை நம்பி வெளியூர் போறது, ஒரு நபருக்கு நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன், இல்லை ஒரு நபரை நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டேன், இல்லை ஒரு நபரோட நான் ரிலேஷன்ஷிப்ல இருக்க ஆரம்பிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு எடுத்தும் கவிழ்த்தும் செஞ்சிடவே கூடாது. இந்த காலகட்டத்தில் யோசிச்சு நிதானமாக கரெக்டாக செய்யணும். தொழில் முதலீடுகள் செய்யும் போதும் சரி, தொழில் சார்ந்த ஒரு டீலிங் பண்ணும்போதும் சரி, பார்ட்னர் கிட்ட பேசும்போதும் சரி, மிக கவனம் தேவை. வக்ரகதி காலகட்டம் எல்லாமே ஸ்பீடாக நடக்குது அப்படின்னு அவசரத்தில் எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. அவசரத்தில் செஞ்சிட்டீங்கன்னா அதில் சில ஆபத்துகளும் ஏற்படும்ங்கிறத மனசில் வச்சுக்கணும். வக்ரகம் நமக்கு பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா எல்லா வக்ரமும் எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் குரு வக்ரம் மீனராசி அன்பர்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இவர் இருக்கும் வீடு சுக்கிர பகவானுடைய வீடு. ரிஷப ராசி. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்துக்கு துரோகம் என்னைக்கும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டாக, ரொம்ப உறுதுணையாக, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ராசிகள்ல ரிஷபமும் மீனமும் ஒன்று. மகாலட்சுமி யோகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த நேரத்துல குழந்தை உங்களுக்கு பெண் குழந்தை அதுவும் பிறந்தா உங்களுக்கு மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கும். குழந்தை பிறக்காத ஒரு தம்பதிகளுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு கிடைக்காத நபர்களுக்கு இந்த குரு வக்ரகதி காலகட்டத்துல கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது தெளிவாவே சொல்லலாம். நம்ம நிறைய அட்டம்ப்ட்ல ஃபெயில் ஆனவங்க, எதையுமே முடியாதுன்னு சோர்ந்து போனவங்க, என்னால இதுக்கு மேல முடியாது, எனர்ஜி இல்லைன்னு நினைச்சவங்க குரு வக்ரகதி காலகட்டத்துல போராடினால் அவ்வளவு பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குரு வக்ரகதி காலகட்டத்தை அவ்வளவு சாதாரணமா எடுத்துக்காதீங்க. ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் இது வரம்னே சொல்லலாம். நீங்க ஒரு கோடீஸ்வரனா ஆகணும்னு நினைச்சிட்டு ஒரு லாட்டரி சீட்டை வாங்கினா கூட அதுல கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. உங்க வாழ்நாள் கனவு, ஒரு ட்ரீம் ஜாப், ஒரு ட்ரீம் லைஃபுக்கு போகணும்னு நினைச்சீங்க இல்லையா, அந்த ட்ரீமை அடையறதுக்கு இந்த காலகட்டத்தை மீனராசி அன்பர்கள் சரியா பயன்படுத்திக்கோங்க. ஒரு ஓராண்டு காலம் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த நான்கே மாதத்துல உங்களால முடிக்க முடியும்னா அது குரு வக்ர பயிற்சி காலகட்டத்துல கண்டிப்பா முடியும். அதே நேரத்துல நம்ம ஒருத்தவங்க கிட்ட லோன் கேட்டிருப்போம், திடீர்னு வந்து லோன் அப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம மேல ஆசையை காட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. என்ன இன்ட்ரெஸ்ட், எப்ப கட்டணும், என்ன அடமானம் வச்சிருக்கோம், எதுவுமே தெரியாம பிளாங்கா நம்ம ஒர்க் பண்றோம் பாருங்க, அது உங்களுக்கு ஒரு மைனஸ்னே சொல்லலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் குரு வக்ரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எழுபது சதவீதம் பாசிட்டிவ் கொடுக்கும். ஆனா எதுலையும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படணும். முப்பது சதவீதம் சற்று நெகட்டிவையும் கொடுக்கும். ரொம்ப யோசிச்சு நிதானமா செயல்பட வேண்டிய காலகட்டம். உங்க சுயஜாதகத்துல குரு வக்ரமா இருந்தா லாபம், குரு புத்தி நடந்தா யோசிச்சு செயல்படுங்க. முடிஞ்ச வரைக்கும் திட்டை குரு பகவானை வணங்கி வாங்க, வெற்றிகள் பல உங்களுக்கு கிடைக்கும். முடியாதவங்க தன்னுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமை தினங்கள்ல வணங்கி வாங்க. அது நவக்கிரக குருவா இருந்தா விசேஷம், தட்சணாமூர்த்தியா இருந்தாலும் பரவாயில்ல, ஜீவ சமாதிகளா இருந்தாலும் சரி, குரு வழிபாடுன்னு ஒண்ணு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா குரு வக்ரகதி காலகட்டம் உங்களுக்கு எந்த விதத்திலையும் தொந்தரவா இருக்காது. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.